வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருக்கும் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். அந்த chocolate என்ற வேர்ட்ல ஒரு தமிழ் சொல் மறைஞ்சுகிட்டு இருக்கு. அது என்னது, நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஆகாறு அளவிட்டிது ஆயினும் கேடு இல்லை போகாறு அகலா கடை. ஆகாறு அளவிட்டிது ஆயினும் கேடு இல்லை போகாறு அகலா கடை. இந்த குறள்ல வர இட்டி என்ற சொல் சிறியது என்று பொருள்படும். இட்டிமை, இட்டியர், இட்டடுக்கி, இட்டிடை, இட்டிகை. இந்த சொற்கள்ல வர இட்டி என்ற சொல்லுக்கு சிறியது என்று பொருள். இது எல்லாமே நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இருந்தே பயன்படுத்திட்டு வரோம். இந்த இட்டி என்ற சொல் தமிழ்ல சிட்டு என்று மாறிடுச்சு. உதாரணத்துக்கு சிட்டுக்குருவி, சிட்டிகை, சீட்டு இதெல்லாம். தமிழ்ல இருந்து போன இந்த இட்டு லத்தீன்லயும் கிரீக்லயும் இங்கிலீஷ்லயும் லெட்டுன்னு மாத்தி பயன்படுத்திட்டு இருக்காங்க. லெட் என்ற இந்த வேர்டை இங்கிலீஷ்ல சஃபிக்ஸா பயன்படுத்துறாங்க. சில உதாரணங்களை பார்க்கலாம். Chocolate, millet, tablet, eyelet, booklet and omelette. இப்ப புரியுதா? இனிமே நீங்க எப்ப சாக்லேட்டை பார்த்தாலும் அதுல ஒரு தமிழ் சொல் இருக்குன்னு ஞாபகம் வரும்.